அண்ணா, அண்ணா,
ஆ ஜெயா?
வாண்ணா. அண்ணா எப்படி இருக்கண்ணா? அண்ணா ஒரே நிமிஷம் அண்ணா,
யார்ப்பா அது? ஜெயா பொண்ணு தானே அது? ஆ, அந்த மாதிரியா அந்த பொண்ணாத?
உட்காருண்ணா.
இல்லை,
ஆமாப்பா, அந்த பொண்ணு தான்.
ஆ நல்லா இருக்கேண்ணே.
நல்லா இருக்கியா? ம்.
ஒரே நிமிஷம்ண்ணா, இதோ வந்துடுறேண்ணா.
ஆ
ஏ குட்டி பையா.
சம்பளத்தின எங்க போயிட்டு இருக்க?
அண்ணா ம்
அண்ணன் வந்திருக்கா? சரி, நீ போய் பேசினிரு, நான் வாங்கின்னு வரேன்.
ஆ ஆமாப்பா.
இந்தா செல்லம், இந்தாடா. ஆ ஆ வேலு. ம்.
என்னப்பா அந்த குழந்தைக்கு சோக்குடு அவங்க அப்பா பேர் வச்சுக்குது அந்த பொண்ணு.
ஆமா, யா, இது பிடிச்சு பார்த்து பார்த்து. ஆ பார்த்து பார்த்து.
வானா வானா, எப்படின்னா இருக்க?
என்ன டோக்லா நல்லா இருக்கு.
நான் டோக்லா, நான் ஆளே பார்க்க மாட்றா, வரவே மாட்றா.
ஜெயாமா, அந்த கிளாஸ் எத்தனை வா. அப்படிலாம் இல்லைண்ணா.
ஆ, அந்த பக்கமே வர மாட்றியா?
கொடுமா.
ஆ
ஜெயா,
ம்
ஏம்மா என்னை வந்து பார்க்கவே இல்லை?
எதுக்குண்ணா
அவனோட குடுத்தனம் நடத்தணும்னு ஆசைப்படலையாம்மா?
ஆசைப்படுறேண்ணா? அவனா வரணும்னு ஆசைப்படுறேன்,
அவ மாறுவான்னு நீ நினைக்கிற?
நம்புறேண்ணா.
ம். இந்தாம்மா வச்சுக்க,
வேணாண்ணா,
வச்சுக்குமா, குழந்தை செலவுக்கு தேவைப்படும்.
குழந்தைய நல்லபடியா வளர்க்க நான், அவன் பெரியம்மா எல்லாரும் இருக்கோண்ணா. நீங்க எதுக்காகவும் கவலைப்படாதீங்கண்ணா. நீங்க எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்கண்ணா.
ம்
நல்லபடியா போயிட்டு வாங்க.
சரி, நான் வரேன். வாங்கப்பா போகலாம்.
அண்ணா.
வேணாம்மா, அண்ணன் மனசு கஷ்டப்பட போதுமா.
ம்,
பாஸ் ஓகே.
என்ன வேலை சேட்டு?
ஒரு பெரிய பார்ட்டி,
யார்?
அந்த சேர்மன் தான்.
அடிக்கணுமா அனுப்பணுமா?
தூக்கணும்.
ம்.
சேடு, நீ என்ன பண்ணுற ஏது பண்ணுறன்றதெல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் அது ஏன் ஏரியாவில் வேணாம், புரியுதா? சீக்கிரம் காலி பண்ணுற வழியை பாரு. நான் பார்த்துக்கிறேன்,
சார் நாங்கள் உங்களை நம்பி தான் சார் இருக்கோம். நீங்கள் தான் சார் நல்லது பண்ணணும்.
ஒன்றும் கவலைப்படாதீங்க.
உங்களை விட்டால் வேறு யாருமே இல்லை சார் எங்களுக்கு. ஏதோ பார்த்து பண்ணுங்க சார், அவ்வளோதான் சொல்லுவோம்.
இருங்க, ஒரு கால் வருது, பேசிட்டு வந்துடுறேன்.
ஆமாம் சார்.
ஹலோ, வணக்கம் இன்ஜினியர் சார், நான் நாராயணன் பேசுகிறேன். ஓ அதுவா, நம்ம பசங்க சார்.
நில்லுடா, அண்ணன் ஏதோ பர்சனலாக பேசுங்கிறாரு.
ஆ, நம்ம கூட தான் ஆறு ஏழு வருஷமாக இருக்காங்க சார். சார் நான் கேரண்டி சார். பத்து லட்ச ரூபா தானே, அதை நான் கட்டுறேன் சார். சார் முன்னாடி இருந்து நான் பார்த்துக்கிறேன் சார். சார் நம்ம பசங்களுக்கு நம்ம சேம யார் சார் செய்யறது? நல்ல பசங்க சார். ஆ, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் சார். நம்மளால் முடிஞ்ச நல்ல காரியம் நாலு பேருக்கு புரோஜனப்பட்டால் நமக்கு சந்தோஷம் தானே சார். அதெல்லாம் பார்த்தா முடியுமா சார்? நமக்கு.
ரங்கா, இங்கே சோக்கு வந்திருக்கான்ப்பா.
சேட்டு கூட இல்லையா?
ஐயோ, மறுபடியும் சேட்டை பார்க்க போறேனே.
சோக்கு, வா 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 வாடா சோக்கு. இனி நான் தான்டா, என்ன பீட் பண்றதுக்கு யாருமே இல்ல.
ஏய், நானே டேடேன்ற நான் உனக்கு கீழே வேலை செய்யற வேலைக்காரன் இல்ல, வேலைக்காரன். நான் உன் கூட இருக்கிறதுனால தான்டா நீ ஆளு. இல்ல நான் ஏய் வா.
என்னம்மா? இது அம்மாவை காணுமா? என்ன சொ சரி நீ வை, நான் பார்த்துக்கிறேன். நீ வை, நீ வை, நான் பார்த்துக்கிறேன். நீ வை. ஏய், மின்ட்டு பஸ் ஸ்டாண்ட் போற. எங்க போயிருப்பான்? மா மா, எங்கம்மா போன? மின்ட்டு பிரிட்ஜுக்கு போட. என்னம்மா?
மா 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 நில்லுமா. மா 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 சொன்னா கேளு, நில்லுமா, நில்லு. அம்மா என்னம்மா? அம்மா என்னம்மா என்னம்மா நீ ஏம்மா இங்கெல்லாம் வந்து படுத்திருக்க? ஏம்மா என்னாச்சு உனக்கு? வா வா போல வா.
என்ன முடியா, என்ன விடு.
வாமா வீட்டுக்கு போலாம்.
நீயா பிறந்த, நீயா வளர்ந்த, உன்னை யாரும் எதுவும் கேட்க முடியாது. என்ன விட்டுறியா, என்ன விட்டுரு.
ஏம்மா அம்மா அம்மா நான் உன் காலில் விழுந்து கேட்கறேம்மா, வாமா வீட்டுக்கு.
ஐயோ ஐயோ வேணாயா வேணாயா, என்ன விடு.
இப்ப நான் உனக்கு என்னம்மா செய்யணும்?
எனக்கு ரெண்டு பொண்ணுங்க நாலு பிள்ளைங்க இருக்கு பாரு, என்னை பாத்துக்கிறதுக்கு. எனக்கு இருக்கிறது கருவேப்பிலை கொத்து மாதிரி ஒரே ஒரு பிள்ளை நீ தான். நீ நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், என்னை விடு.
சரிம்மா, நீ ஆசைப்பட்ட மாதிரி எல்லாம் இனிமே நான் இருக்கம்மா. வாமா போலாம்.
எப்பா, நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் நீ உயிரோட இருக்கணும் ஐயா, அதுதான் எனக்கு வேணும். ஐயோ கடவுளே.
அம்மாக்காக இந்த ஊரையை விட்டு போலான்னு இருக்க.
போயிட்டு வான்னு சொல்கிறது கஷ்டமாக தான் இருக்குதுறாங்க. ஆனால் நீ போகிற இடத்துல நல்லா இருப்பையா நீ.
ரங்கா, இதான பேஷன் மியூசிக் ஸ்டேஷனு. எங்கள் ஊர் எப்படி ஆகுது? சாமி, இனிமே நம்ம ஊருன்னு சொல்கிறா.
ரங்கா என்னடா?
ரங்காண்ண உன்னை தேடிட்டு இருக்காரடா.
தெரியும்டா, அவரே திருந்தி வாழ்கிறவர். நம்ம இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு போனால் நிறைய சொல்லுவார். அப்படியே விட்றா.
அவசரப்பட்டு சேட்டாஷ்டுன்னு தோந்துரா.
அச்சோ முடிஞ்சிச்சு. நான் இப்போ பயமாக இருக்கா? சேட்டை போட்டுடலாமா? ஏய் பச்சை நாடாண்ணா.
பச்சைமனை ஃபோனை சுவிட்ச் ஆஃப்னு வருதுடா. என்னடா பண்ணுறது?
சீக்கிரம் என்னன்னு பாருங்கடா. அம்மாவை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுடா, போய் பார்க்கணும்டா.
அண்ணா ஒரே அம்மா ஞாபகமாகுதுண்ணா, வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேண்ணா.
சரி, அங்கேயே தங்குறதா இருந்தாலும் தங்கிக்கோடா.
சரிண்ணா.
ம்.
நான் நமக்கு துணைக்கு வர போகிறாங்களாம் பிசாத்து பசங்க, புளுத்திங்க மாதிரி. நம்மளை கேட்க யாருக்கு இங்கே தில்லி இருக்குது?
ஏய் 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 எவன்றா யாரு கண்ணை பார்த்து பார்க்காதே பார்க்காதே. ஐயோ பார்க்காதே பார்க்காதே. ஐயோ பார்க்காதே. பார்க்காதே.